ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி என்னுள்ளே இருந்து என்னை பேச வைக்கட்டும். அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் வணக்கம். இன்றைய ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடத்திலே நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புதுவிதமான சப்ஜெக்ட். உங்கள் பேச்சை பிறர் கேட்க என்ன செய்யலாம்? அதாவது நாம் ஒன்று நினைப்போம், நம்ம ஒன்று சொல்லுவோம், மற்றவங்களுக்கு சொல்லுவோம், சொன்ன பேச்சை அவங்க கேட்கணும். அப்போது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நிறைய பேருக்கு எவ்வளவோ டெக்னிக்கு சொல்லுவோம், எவ்வளோ ஆலோசனைகள் சொல்லுவோம், அட்வைசஸ் கொடுப்போம், அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்னு. சில பேர் கேட்க மாட்டாங்க. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பிடிவாத குணம் அப்படின்னு சில பேருக்கு இருக்கும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, அப்படி ஒரு ஈகோயிஸ்டிக்லாம் சில பேர்கிட்ட இருக்கும். நம்ம வந்து நம்ம சொல்கிற பேச்சை மற்றவங்க கேட்கணும் அப்படின்னா, அதாவது கெடுதலுக்கு இல்லை, நல்லது, ஒருத்தருக்கு நல்லது நடக்கிறதுக்கு நம்ம ஒருத்தர் சொன்னால் அந்த சொன்ன பேச்சை கேட்கறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். உங்கள் வீட்லேயே கூட பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவர் உங்கள் உங்கள் பேச்சை கேட்கணும்னு நீங்கள் நினைக்கலாம், உங்கள் மனைவி உங்கள் பேச்சை கேட்கணும் அப்படின்னு நினைக்கலாம், அக்கா தங்க அண்ணன் தம்பி எல்லாருமே நினைக்கலாம், பையன் பொண்ணு எல்லாருமே தன்னுடைய அவங்கவுங்க பேச்சை கேட்கணும் அப்படின்னு இருக்கலாம். அதுக்கு என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்றத அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து நாம் இப்போது ஒரு சின்ன ஒரு ஆய்வு பண்ண போகிறோம். இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகத்திலே லக்னம் வந்து விருச்சிக ராசியிலே லக்னம் அமைஞ்சிருக்கு. க தனுசு ராசியிலே சூரியன், மகரம் ராசியிலே புதனும் சுக்கிரனும் இருக்கார்கள். ராகு மீனம் ராசியிலே இருக்கார், ரிஷபம் ராசியிலே செவ்வாய் இருக்கார், சந்திரன் மிதுனம் ராசியிலே இருக்கார், சிம்மம் ராசியிலே குருவும் கன்னி ராசியிலே கேதுவும் இருக்கார்கள், துலாம் ராசியிலே சனீஸ்வரர் இருக்கார். இதுதான் வந்து ஒரு இந்த ஜாதகருடைய ஜாதக அமைப்பு. இவர் வந்து யார் மற்றவங்க சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னா யார் மூலமாக என்ன பண்ணால் அவர்கள் கேட்பார்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ இவர் வந்து வாக்குஸ்தானம்னு சொல்றது என்னது? சொல்றது அப்படின்றது வாக்கு. அந்த வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்ற இடம் ஜாதகத்திலே ரெண்டாவது இடம். ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா இங்கே தனுசு ராசி, விருச்சிக லக்னம். லக்னத்திலேருந்து ரெண்டாவது இடம் வந்து தனுசு ராசி. தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா சூரியன். இப்போ இந்த சூரியன் அவர் வந்து யார் பேச்சு எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேட்டால், சூரியன்றது அப்பா. அப்பா வந்து அப்பா இப்போ மகன் இருக்காங்க, இது வந்து ஒரு மகன் இல்லை மகளுடைய ஜாதகம்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து இவங்க அப்பா கிட்ட ஒரு வேலை ஆகணும், சொன்னா பேச்சை கேட்கணும். அப்போ யார் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அங்கே எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தின் பார்வைகள் எந்த இடம். இப்போ சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பார்வையிடம் ஏழு. அப்போ இங்கேருந்து ஏழாவது இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி. தனுசு ராசியிலிருந்து ஏழாவது இடம் மிதுனம் ராசி. மிதுனம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன? சந்திரன். சூரியன் அப்பாவை குறிக்கும், சந்திரன் அம்மாவை குறிக்கும். அம்மா கிட்ட விஷயம் சொன்னா அப்பா சொன்ன பேச்சை கேட்பாரு. எல்லா அப்பாவும் கேட்பாங்களா, அம்மா சொன்னா கேட்பாங்களா அப்படின்னா, இது செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தால் கேட்பார்கள். எப்படி அப்படின்னா, அம்மாவுக்கு வந்து ஒரு அம்மா அப்படின்னா அந்த சந்திரனுடைய காரகம் என்ன அப்படின்னா உணவு. அப்போது அவங்க வந்து அப்பாவுக்கு என்ன விதமான உணவு பிடிக்கும் அப்படின்னும் போது நல்ல பிடித்த உணவை சாப்பாடை செஞ்சு கொடுக்கும்போது, அம்மா செஞ்சு கொடுக்கும்போது அப்பா அம்மா பேச்சை அப்பா கேட்க ஆரம்பிப்பார். எங்க நம்ம பொண்ணு வந்து கொஞ்சம் எக்ஸ்கர்ஷன் போகணுன்றாங்க, கொஞ்சம் நீங்கள் பெர்மிஷன் கொடுங்களேன், கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்பா முதல்ல வந்து பொண்ணு வந்து அப்பா கிட்ட கேட்டிருக்கோம், இல்லை பையன் அம்மா கிட்ட அப்பா கிட்ட கேட்டிருப்பாங்க, இல்லை அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது எஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு எங்கே பண்ணணும் அப்படின்னும் போது இங்கே ஏழாவது இடமா இருக்கிற மிதுன ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் அப்படின்னும் போது காரகம் உணவு. அப்போ உணவு அப்பாவுக்கு ஏற்ற பிடிச்ச உணவை பரிமாறிக்கிட்டே பரிமாறிக்கிட்டே பேசும்போது அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ பேச்சோட பேச்சாக கேட்பாங்க, சொல்லுவாங்க இது மாதிரி எங்க நம்ம குழந்தை வந்து ஒரு எக்ஸ்கர்ஷன் போகணுன்னு சொல்கிறாங்க, அதுக்கு வந்து ஒரு பண்ணலாமே, அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கலாமே, நீங்கள் போயிட்டு வரட்டும், பசங்களோட போயிட்டு வராங்க, சினிமா தியேட்டருக்கு போகணுன்றாங்க, போயிட்டு வரட்டுமே அப்படின்னு சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி அப்பா அந்த நேரத்தில் கொடுப்பாரு. இது ஒரு திரைப்படத்தில் கூட பார்த்தீங்கன்னா, நான் பொதுவாக நிறைய பேருக்கு இந்த சினிமாவை பற்றி சொல்லும்போது அவங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு படத்தில் பொண்ணு வந்து ஒரு தனக்கு ஒன்று வேலையாகணும் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட கேட்பாங்க. அந்த அம்மா வந்து முதல்ல இல்லை அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண் என்ன பண்ணும், அப்பா அப்பா நீங்கள் சொல்லுங்கப்பா, நீங்கள் சொல்லுங்கப்பா, அம்மா கிட்ட நீங்கள் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லும். சொல்லிட்டு என்ன பண்ணோம், பாசத்தின் மிகுதியால் அன்பால் அன்பால் என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணு வந்து அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுக்கும். அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுக்கும். கொடுத்த உடனே ஆஹா இதே கரெக்டான டெக்னிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை என்ன பண்ணுவார், அந்த அப்பா வந்து அப்படி பேசிகிட்டு இருக்கிற நேரத்திலேயே ஒய்ஃபு ஒய்ஃபை ஒரு முத்தம் கொடுத்துருவார். கன்னத்தில் முத்தம் கொடுத்த உடனே அப் முத்தம் உடனே கேட்பார், இந்த பொண்ணு இங்கே போயிட்டு வரட்டுமே அப்படின்னா போயிட்டு வரட்டுமே அப்படின்னுவாங்க. அப்படி இடத்துக்கு ஏற்றாபடி அங்கே செய்யறதுக்கு யாரால முடியும் அப்படின்ற சூக்ஷமம் நாம் இதை மாதிரி ஜாதகத்தின் மூலமாகவும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இங்கே சூரியன்றதுனாலே அப்பா, சந்திரன்னா அம்மா, இதை மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான காரகங்கள்லாம் நாம் சொல்லியிருக்கோம். அதுபடி நாம் பார்த்து எப்படி பார்வை இடங்களை வச்சு பார்த்து அணுகி அந்த காரகத்துவத்தையும் நம்ம அப்ளை பண்ணால் கண்டிப்பாக ஒருத்தர் பேச்சை இன்னொருத்தரால் கேட்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகம் யாருக்கு பார்க்கணுமோ அந்த ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பாருங்கள். ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.